லாஸ்ட் வீடியோல இந்த ஒரு ரோஸ் செடிய வந்து காமிச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நெறைய பேர் வந்து வா நம்மளோட ஷாப் என்கொயரில வந்து இந்த செடி அ ஓட பேர் என்ன அப்படிங்கிற மாரி கேட்டிருந்தீங்க. இந்த ரோஸ் செடி என்னன்னு சொல்லி அ நர்சரி ஷாப்ல வந்து கேட்கறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், செவன் டேஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சீசனே கிடையாது. வருஷம் முழுதுமே உங்களுக்கு வந்து பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். அதாவது வாரம் முழுதும் பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் இது செவன் டேஸ் ரோஸ்ன்னு இதுக்கு பேரு. எல்லா நர்சரி ஷாப்லயுமே வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து இந்த செடிய வந்து ஒரு நாற்பது ரூபாய் ரேஞ்சில வந்து வாங்கினேன். ஆனா சில அ நர்சரி ஷாப்ல வந்து ரேட்டு கொஞ்சம் மாறுபடும். கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஒரு செடி இருந்தாலே போதும். வீட்ல பூவுக்கு எப்பவுமே பஞ்சம் இருக்காது. ஸோ இது வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வீட்ல லக்ஷ்மி பூஜை வந்து செஞ்சிருந்தேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அ டைமே வந்து சாயந்தரத்துல கிடைக்கிறதில்ல. எப்பயுமே ஷாப்லேயே தான் வந்து இருப்பேன். ஸோ இப்போ கொஞ்சம் டைம் கிடைச்சனால சரி வெள்ளிக்கிழமை கண்டிப்பா நம்ம லக்ஷ்மி பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அ எடுத்து அன்னைக்கு வந்து செஞ்சிருந்தேன். அதே மாதிரி செடியில இந்த ரோஸும் பறிச்சு அழகா சுவாமிக்கும் வச்சாச்சு. ரொம்ப திருப்தியா இருந்தது. ஆ அந்த karpoora deepam ஏத்தி அ தீப தூபாராதனோட அ பூஜையும் சிம்பிளா செஞ்சு முடிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ்.